ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே ஸ்டண்ட்டு அவரே பண்ணிக்கிடுவார். ஸ்டண்ட்டு யூனியன்னு இருந்தால் அவங்க எல்லாருக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பேட்டா கொடுக்கறது, உதவி கொடுக்கறது, சம்பளம் ப்ளஸ் உதவி, அது போக எக்ஸ்ட்ரா தொகையும் கேப்டன் விஜயகாந்த் கொடுப்பாராம். எதுக்குன்னா தன்னோட உயிரை பணைய வச்சு அந்த ஃபைட் சீன்லாம் பண்ணுறது. சில சீன்லாம் பார்த்தீங்கன்னா, தம்பி நீ உட்காரு, இந்த ஃபைட் நான் இப்படி தானே பண்ணணும், டூப்பெல்லாம் போட வேண்டாம், நானே பண்ணுறேன்னு சொல்லி டைவ் அடிக்கணும், டைவ் அடிப்பாப்புல. அந்த பில்டிங்கில் ஏறி இங்கே தாவுனாலும் கூட கேப்டன் விஜயகாந்த் ரோப் போட்டு தாவி விடுவார். எதுக்குன்னா அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் பிள்ளைங்கள் இருக்குது, அவங்களும் பாசம் அன்பு எல்லாமே இருக்குன்னு சொல்லி. ஏன்னா விஜயகாந்த் அவர் இப்போ வந்து கல்யாணம்லாம் பண்ணலை, திருமணம் பண்ணாத டயத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டண்ட் பண்ணியிருக்கிறாரு. திருமணம் பண்ண பிறகும் அவ்வளோ ஃபைட்லாம் பண்ணியிருக்கிறாரு. ஏன் சொல்கிறோம்னா ஸ்டண்ட் யூனியனு மற்ற சினிமாவில் இருக்கிற எல்லா ஒரு கலை உலகில் சின்ன சின்ன கலையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வருமானம் கம்மியாக வரும். அவங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறது, சில நல்ல திட்டங்கள்லாம் செய்கிறது எல்லாமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவரை போல் யாரும் உதவி செய்ய முடியாதுங்க. ஒரு கைக்கு கொடுக்குறது இன்னொரு கைக்கு தெரியப்படாது அப்படிம்பாரு. அது அவர்கிட்ட இருந்தால் பழகிறோம். யார் கேட்டாலும் அள்ளி கொடுப்பாரு. தன்னோட பாக்கெட்டில் பத்து ரூபா கூட வச்சுக்க மாட்டார். பக்கத்தில் இருக்கணும், ஏ என்ன சுந்தரம், ஏய் அழகு, அந்த மாதிரி தான் கூப்பிடுவார். சுப்பையா அப்படின்னு தான் சொல்லி தன்னோட டிரைவரு மற்ற அவங்கள்ட்ட தான் காசு பணம் எல்லாமே இருக்கும். அவர் பாக்கெட்டில் இது வரைக்கும் பணம் வைத்தது கிடையாது. அப்படி ஒரு நல்ல ஒரு புனிதமான ஒரு மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தன் வாழ்நாளில் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மனிதன் கேப்டன் விஜயகாந்த் ஐயா.